தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா. தக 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 தகவன ஆடவா, சிவசக்தி சக்தி சக்தியோடு ஆடவா.
திருவாலங்காடு வடாரண்யேஸ்வரர் கோவில் திருநாவுக்கரசர், சம்பந்தர், சுந்தரர் ஆகியோரால் தேவாரம் பாடல் பெற்ற சிவாலயமாகும். பாடல் பெற்ற தலங்களில் தொண்டை நாட்டு தலங்களில் ஒன்றாகும். இத்தலத்தின் மூலவர் வட ஆரண்யேஸ்வரர், தாயார் வண்டார் குழலி. மார்கழி திருவாதிரை இங்கு மிக சிறப்பு. இது தவிர சிவனுக்குரிய அனைத்து விசேஷங்களும் இங்கு கொண்டாடப்படுகிறது. பங்குனி மாதம் சுவாதி நட்சத்திரம் அன்று காரைக்கால் அம்மையாரின் ஐக்கிய விழா ஆகியவை நடைபெறுகிறது. இத்தலத்தின் சிறப்புகள் என்று பார்க்கும் பொழுது சிவபெருமான் சுயம்பு மூர்த்தியாக அருள் பாலிக்கிறார். நடராஜ பெருமான் நித்தமும் நடனமாடும் ஐம்பெரும் அம்பலங்களில் ரத்தின சபை ஆகும். இறைவனால் அம்மையே என அழைக்கப்பெற்று சிறப்பிக்கப்பெற்ற காரைக்கால் அம்மையார் தன் தலையால் நடந்து வந்து நடராஜரின் திருவடியின் கீழிருந்து சிவனின் ஆனந்த இன்ப வெள்ளத்தில் திளைத்திருக்கும் திருக்கோயில் இதுவாகும். அம்மனின் சக்தி பீடங்களில் காளி பீடமாகும். இத்தலம் காலை 6 மணி முதல் இரவு 8 மணி வரை திறந்து இருக்கும். முன்காலத்தில் ஆலமரக்காடாக இருந்து அதில் இறைவன் சுயம்புவாக தோன்றி நடனம் செய்தபடியால் இத்தல இறைவன் வட ஆரண்யேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். நடனக்கலைகளில் தேர்ச்சி பெற விரும்புபவர்கள் வணங்க வேண்டிய தலமாகும். கணவன் மனைவிக்கிடையே ஒற்றுமையை பலப்படுத்தும் தலமும் ஆகும். காரைக்கால் அம்மையார் அருளிய மூத்த திருப்பதிகம் பெற்ற சிறப்புடையது. தாமரை மலர் விரித்தாற்போல் அமைந்து அதன் மேல் அமைந்துள்ள கமலத்தேர் இங்கு தனி சிறப்பு ஆகும்.
ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீ காவலனே. ஆலகாலனே ஆலங்காட்டினில் ஆடிடும் நாயகனே, நீலகண்டனே வேதநாயகா நீ காவலனே.
சும்பன் நிசும்பன் என்ற இரு அசுரர்கள் ஆலமரங்கள் அதிகமாக உள்ள இந்த காட்டில் தங்கி தேவர்களுக்கும் மனிதர்களுக்கும் துன்பம் விளைவித்து வந்தனர். இதனால் பாதிப்படைந்தவர்கள் சிவ பார்வதியிடம் சென்று முறையிட்டனர். பார்வதி தேவி தன் பார்வையால் காளியை தோற்றுவித்து அரக்கர்களை அழித்துவிட்டு அவளையே ஆலங்காட்டிற்கு தலைவியாக்கினார். அரக்கர்களை அழித்து அவர்களது இரத்தத்தை உண்ட காளி பல கோர செயல்களை புரிந்தார். இதனால் முஞ்சிகேச கார்கோடக முனிவரின் வேண்டுகோளுக்கிணங்க சிவன் கோர வடிவம் கொண்டு ஆலங்காட்டை அடைந்தார். அவரை கண்ட காளி, நீ என்னுடன் நடனமாடி வெற்றி பெற்றால் இந்த ஆலங்காட்டை ஆளலாம் என்றார். சிவனும் காளியுடன் ஊர்த்தவ தாண்டவம் ஆடினார். அப்போது தன் காதில் இருந்த மணியை கீழே விழ வைத்து பின் அதை தன் இடக்கால் பெருவிரலால் எடுத்து மீண்டும் அதை தன் காதில் பொருத்தினார். இதை கண்ட காளி, இது போன்ற தாண்டவம் தன்னால் ஆட இயலாது என தோற்றுவிடுகிறார். அப்போது காளியின் முன் இறைவன் தோன்றி, என்னையன்றி உனக்கு சமமானவர் வேறு யாரும் கிடையாது. எனவே இத்தலத்தில் என்னை வழிபாடு செய்ய வருபவர்கள் முதலில் உன்னை வழிபாடு செய்த பின் என்னை வழிபட்டால்தான் முழு பலன் கிடைக்கும் என்று வரமளித்தார். அன்றிலிருந்து காளி தனி கோயில் கொண்டு அருள்பாலிக்கின்றாள்.
தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம்.
இரண்டாவது சுற்று பிரகாரத்தின் வலதுபுறத்தில் இறைவி வண்டார்குழலி அம்மை சன்னதி தெற்கு நோக்கி அமைந்துள்ளது. பிரகாரத்தில் வலமாக வரும்போது ஆருத்ரா அபிஷேக மண்டபம், ரத்தன சபை வாயில் உள்ளது. சபைக்கு எதிரில் நிலை கண்ணாடி வைக்கப்பட்டுள்ளது. அடுத்து தெற்கு நோக்கிய அம்பாள் சன்னதி உள்ளது. அம்பிகை நின்ற கோலத்தில் அருட்காட்சி தருகிறாள். அம்பிகை கருவறையில் கோஷ்டமூர்த்தங்கள் இல்லை. சன்னதியில் உள்ள சிற்ப கலையழகு வாய்ந்த கல் தூண்கள் காண அழகுடையவை. ரத்தன சபையில் நடராஜ பெருமானின் ஊர்த்தவ தாண்டவ உற்சவ திருமேனி தரிசிக்கத்தக்கது. சிவகாமி, காரைக்கால் அம்மையார் திருமேனிகள் அருகில் உள்ளன. ரத்தன சபையில் பெரிய ஸ்படிகலிங்கமும் சிறிய மரகத லிங்கமும் உள்ளன. இவற்றிற்கு 4 கால அபிஷேகம் நடைபெறுகிறது.
காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே. தாள வகைகளோடு மேள துந்துபிகள் முழங்கிடவோர் கணமே, காலை தூக்கியே ஆனந்த தாண்டவம் ஆடுக மன்னவனே.
சென்னை அரக்கோணம் ரயில் பாதையில் உள்ள திருவாலங்காடு ரயில் நிலையத்தில் இருந்து 4 கிலோமீட்டர் தொலைவில் இந்த தலம் உள்ளது. திருவள்ளூரிலிருந்து அரக்கோணம் செல்லும் பேருந்தில் சென்று திருவாலங்காடு நிறுத்தத்தில் இறங்கினால் கோவில் மிக அருகிலேயே இருக்கிறது. வாய்ப்பு கிடைத்தால் ஒரு முறை திருவாலங்காட்டுக்கு சென்று வாருங்கள்.